Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்தை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க பைரவி கிட்ட. பைரவி கோவப்பட்டு சஞ்சயோடைய கன்னத்துல பல்லாருன்னு அடிச்சிடறாங்க. எதுக்கு என்ன அடிச்சுன்றாங்க. பின்ன ஆறுமுகத்தை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கன்றாங்க. உண்மையிலேயே நான் சொல்கிற மாதிரி தான் அந்த ஆறுமுகம், நீ தான் ஆறுமுகத்தை ரொம்பவே நம்பிட்டு இருக்க அப்படின்ட்டு ஆறுமுகத்தை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படி இப்படின்ட்டு தகாத வார்த்தையெல்லாம் பேசி ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்லு சஞ்சய், வேற என்ன அப்படின்றாங்க. வேற என்ன, அதுதான் அவன் உனக்கு செட் ஆக மாட்டான், அவன் ரொம்பவே கேவலமானவன், அவன் ஒரு சைக்கோ அப்படின்றாங்க. இதுக்கு மேலே ஏதாச்சும் சொல்லுமா, அவனை சொன்னேன்ல இதுக்கெல்லாம் காரணமே நீ தான்றாங்க. அவனை சொன்னது எல்லாமே அது உனக்கு பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். புரியல, எனக்கு பொருந்துமா, என்ன பேசிட்டு இருக்கன்றாங்க. பின்ன நீ எப்படிப்பட்டவன் யார் என்னன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும், சும்மா தேவையில்லாமல் வந்து நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சஞ்சய். நீ இந்த அளவுக்கு மோசமாகவும் கேவலமாகவும் யோசிப்பன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவனா இருக்க, இந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசிட்டு இருக்க, நீ எல்லாம் என்ன ஜென்மம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அப்புறம் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சஞ்சய் இருந்துட்டு. இல்லை நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் சொல்கிறத கேளு, நீ ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, உன்னை புரிஞ்சு வேற புரிஞ்சுக்குவாங்களா, நீ பண்ண வேலைக்கு உன்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நான் உன்னை எவ்வளோ நம்பினு தெரியுமா, நான் இந்த அளவுக்கு கேவலமானவனா இருக்க, உன்னால் எப்படி நம்ப சொல்கிற அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஆறுமுகம் சொக்கு தங்கம், ஆறுமுகத்தை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை நீ தப்பாக பேசுன அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்றாங்க. நான் கூட ஒவ்வொரு நேரத்தில் ஆறுமுகம் உன்னை பற்றியெல்லாம் தவறாக சொல்லும் போது நான் எப்படியெல்லாம் நினச்சி தெரியுமா, சரி இப்போ நான் தப்பானவன் கெட்டவன் சைக்கோ அப்படின்னு சொல்கிறேன் இல்லை, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அப்படியா ஆதாரத்தோட தான் பேசிட்டு இருக்கேன் சஞ்சய்ன்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது எல்லாமே சஞ்சய்க்கே தெரியாமல் ஆறுமுகம் வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பைரவி சஞ்சய்க்கு காட்டுறாங்க. இவன் எப்போ நம்மளுக்கே தெரியாமல் இந்த வீடியோவை எடுத்தான் அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. இல்லை பைரவி, இந்த வீடியோவில் இருக்கிறது என்ன, இந்த வீடியோவில் இருக்கிறது பொய்ன்னு சொல்ல போறியா, நீ எப்படி தான் நடிக்கிற, எப்படி இதை சமாளிக்கிறேன்னு எனக்கு புரியல சஞ்சய்ன்றாங்க. நீ என்ன நினைச்சாலும் சரி கண்டிப்பாக அது நடக்க போகிறது இல்லை. ஏன்னா நான் இவ்வளோ நாளாக ஆறுமுகத்தை தப்பாக நினச்சிட்டேன், இன்னைக்கு தான் நீ எப்படிப்பட்டவன்றது எனக்கு புரிஞ்சுதுன்றாங்க. போயும் போய் என் ஃப்ரெண்ட் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான், அவன் தான் உண்மை, அவன் தான் நல்லவன் உத்தமன் அப்படின்னு நம்பிட்டு இருந்த பார்த்தியா, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல முறை ஆறுமுகனை பற்றி தவறாக சொல்லுமே நான் நம்பலை, ஏன்னா உன்னை நான் நம்பின அந்த அளவுக்குன்றாங்க. அவனை நம்பல உன்னை நம்பின இல்லை, ஆனால் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன்ட்டு ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. பைரவி தயவு செஞ்சு இப்படி பேசாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. பின்ன வேற எப்படி பேசுவாங்க, நீ பண்ணிட்டு இருக்கிற விஷயமும் அப்படித்தானே இருக்குன்றாங்க. கொஞ்சமாச்சும் நல்லபடியாக யோசிக்கணும். ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இந்த அளவுக்கு சைக்கோ மாதிரி பேசுகிற பற்றியா உன்னால் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப மனசொடைஞ்சு போயிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, பின்ன வேற எப்படி பேசுவாங்கன்றாங்க சஞ்சய். இப்படி ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தா நினைக்கும் போது அசிங்கமாக இருக்குது, அருவெருப்பாக இருக்குது, எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது தெரியுமான்றாங்க. இனிமேலும் தயவு செஞ்சு என்னோட முகத்திலேயே முழிக்காதுன்றாங்க. இப்படி ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசாதே, எனக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி உனக்கு கஷ்டமாக இருக்கும்? அப்போ நீ பண்ண வேலையை நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்குது சொல்லுன்றாங்க. நீ இந்த மாதிரிலாம் ஆறுமுகத்தை ரொம்பவே கேவலமாக ட்ரீட் பண்ணியிருக்க, அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்குன்றாங்க. ஆனால் நீ இதெல்லாமே புரிஞ்சுக்காம ஆறுமுகத்தை இப்படியெல்லாம் பேசியிருக்க, இனிமேல் என்னுடைய முகத்திலேயே முழிச்சிடாத சஞ்சய்ன்றாங்க. இனி நீ யாரோ நான் யாரோ அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க சொல்லுன்றாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிற விஷயமும் அப்படித்தானே இருக்கு, ஏதோ நான் தப்பு பண்ணுற மாதிரி நீ ரொம்ப சரியா இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகம் வா போகலாம் அப்படின்னு பைரவி சஞ்சயை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் செம்ம கியூட்டாக சிரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. சஞ்சய் இருந்துட்டு, பைரவி என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்ட, என்னுடைய அன்பையும் காதலை வெளிப்படுத்தி உன்னை நல்ல முறையில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்படியெல்லாம் இருக்கும் போது அப்போ என்னுடைய வழிக்கு வரணும், கட்டாயப்படுத்தி உன்னை மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நானும் எவ்வளவோ பிளான் போட்டேன், ஆனால் இன்னைக்கு உன் புருஷன் நல்லவன் நான் கெட்டவன்றதை நீ தெரிஞ்சுக்கணும்ல, இனியும் வந்து இப்படியெல்லாம் பண்ண சரிப்பட்டு வராது, உன்னை ஏன் முறைக்கு கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சஞ்சய் இருந்துட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பைரவி. அதுக்கு ஆறுமுகம், என்னாச்சு பைரவி? இல்லை, நான் சஞ்சயை ரொம்பவே நம்பினேன், நான் சஞ்சயினை இப்படி ஏமாத்துவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நான் ரொம்பவே நம்பிக்கை வச்சேன், ஆனால் என்னுடைய நம்பிக்கை இப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டானே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரி ஆறுமுகம், என்னை மன்னிச்சிரு, பல முறை நீ சஞ்சயை பற்றி சொல்லியிருக்க, ஆனால் நான் அப்போல்லாம் நம்பவே இல்லை, ஆனால் இன்றைக்கி தான் அந்த சஞ்சய் எப்படிப்பட்டவன்றது எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிச்சுன்றாங்க. இது புரியாமல் நான் உன்னோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நான் எதையும் தப்பாக எடுத்துக்கல, ஏன்னா உன் பக்கம் இருந்து யோசிச்சா அது அப்படி தானே, ஒரு ஃப்ரெண்டை எப்படி வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு நீ யோசிச்சிருக்க, அதனால உன்னையும் குத்தம் சொல்ல முடியாது, என்னையும் குத்தம் சொல்ல முடியாது, அதனால அதெல்லாம் நினச்சி நீ வரி பண்ணிக்காத. இப்போ கூட பார்த்தியா நீ எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிற, ஆனால் இது புரியாமல் நான் ரொம்ப கேவலமாக நடந்திருக்கேன்றாங்க. ஐயோ பைரவி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டான்றாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இதுக்கு போய் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க.
ஆனால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் பைரவி ஆறுமுகத்தை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ ஆறுமுகத்துக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுது. ஏன்னா பைரவி நம்மளை ஏற்றுக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த ஒரு தருணம். ஆனால் இன்னைக்கு பைரவி தன்னை கட்டி பிடிக்கிறாங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு அந்த விஷயங்களை நினச்சி அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பைரவி இப்படி ஒரு நாள் வராதா, நீ என்னை ஏற்றுக்க மாட்டியா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் ரொம்பவே வந்து கனவு காண்டிருக்கானே. இன்னைக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு என்னோட லைஃப்பில். எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்றாங்க. மனசுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா ஆறுமுகம், நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இல்லை, I'm so சாரின்றாங்க. ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்ன்றாங்க. இங்கே சஞ்சய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டு என்னை வெறுத்துட்டு இல்லை, அந்த ஆறுமுகம் தான் முக்கியம் நினைக்கிறல்ல பைரவி, சீக்கிரமாக நான் யாருன்னு தான் உனக்கு நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ஒரு பக்கம் பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிப்ப நினைச்சான இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த ஆறுமுகம் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த ஆறு
பக்கம் போவேன் நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. கண்டிப்பாக நான் உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் பைரவி அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து அந்த கோவிலில் நடந்த அந்த ப்ரோக்ராமில் நடந்த அந்த காப்பி ஒன்று சிந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதில் சிவா இவங்களை தூக்கிட்டு போனது, அவங்க நிறைய போட்டியில் கலந்துக்கிட்டது, இது எல்லாமே ஒரு மெமரிஸாக வச்சுட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஏன்னா டாக்டர் என்னை இப்படி தூக்கிட்டு போக மாட்டாரா அப்படின்னு நான் நினச்ச ஒரு தருணம். ஆனால் இன்னைக்கு நான் நினச்சது எல்லாமே நடக்குது. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு அந்த இடத்துல ஸ்னேகா, அதாவது சிந்து அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. அப்ப சிவா வராங்க. என்ன சிந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க போல டாக்டர், நீ என்னை தூக்கிட்டு போறது இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்துதான் சந்தோஷப்படுறேன், உனக்கு எப்படி அது கிடைச்சது? கோவில்ல இருந்து ஒரு காப்பியை வாங்கிட்டு வந்துட்டேன் நானு, அதை போட்டு போட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன்ட்டு ஒரு மாதிரி போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்க? நான் ட்ரீம்ஸ் பண்ணி பார்த்தேன், அதாவது நீ நான் டேரக்டர் கூட்டிட்டு போற மாதிரி இது மாதிரி பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்களை நான் நினைச்சு பார்த்தேன், மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்குன்றாங்க. இப்போ என்ன உனக்கு போய் படம் பார்க்கணும் ஆமா தானேன்றாங்க. ஆமா டாக்டரு, என்னுடைய பல நாள் ஆசை கனவுல மட்டும்தான் நடக்கும் நினைச்சேன், கனவுல மட்டும் ஏன் நடக்கும், நான் உன்னை கூட்டிகிட்டே போறேன் அப்படின்றாங்க. உண்மையாக சொல்லிட்டு இருக்க, ஏன் நான் கூட்டிட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறியா சிந்து? அப்படின்னு ஒன்றும் இல்லை டாக்டர், அப்புறம் என்ன போலாமா அப்படின்றாங்க. சிந்துக்கு ரொம்பவே சந்தோஷம். டாக்டர் கனவா நிஜமானு இருக்கு, எனக்கு உண்மையிலே என்னால் நம்பவே முடியல. சிந்து நீ எனக்காக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்க, உனக்காக இந்த சின்ன விஷயத்த கூட நான் பண்ண மாட்டேன்னா என்ன அப்படின்றாங்க. கவலைப்படாத, கண்டிப்பா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சினிமாக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. மகன் வந்து சிவா கிட்ட தனியா பேசிட்டு இருக்காங்க. சிவா, நீ ஸ்னேகாவுக்கு ரொம்ப பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்க, நீ இந்த அளவுக்கு சிந்து கூட கூத்தடிச்சிட்டு இருக்க, இதெல்லாம் பண்ணும்போது எனக்கே கஷ்டமா இருக்குன்னா அப்ப ஸ்னேகா எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவா? உயிருக்கு உயிரா ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு இன்னைக்கு நீ ஒரு தேசம் அவ ஒரு தேசம்னு இருக்கீங்க, கொஞ்சமாச்சு ஸ்னேகா ஒரு பொண்ணு, அவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சுப்பாரு அப்படின்ட்டு எவ்வளவோ மகா அந்த இடத்துல சொல்றாங்க. அதனால நல்லா யோசிச்சு முடிவெடு, இந்த சிந்து உனக்கு தேவையான்றாங்க. ஏன்னா உன்னை வந்து நம்ப வச்சு உன்னை ஏமாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது நீ அந்த பக்கம் இருந்து யோசிக்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் கேவலமா நினைச்சிட்டு இருக்கன்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் சிவா வந்து அவங்க அம்மா சொன்னதையுமே யோசிச்சு பாக்குறாங்க, நம்ம பண்ணது தப்போ, ஏன்னா ஸ்னேகாவை நம்ம காதலிச்சோம் எல்லாம் பண்ணோன்ட்டு அந்த ஹாப்பியான மூமெண்ட் எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அவங்கள காதலிச்சு அவங்க சந்தோஷமா ஊர் சுத்தின நாட்கள், அவங்க என்ஜாய் பண்ண நாட்கள்ட்டு எல்லாமே நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்த்துட்டு ஒரு கட்டத்துல சிவாவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு பாய் எதுனாலே அடுத்த ஸ்டெப் எடுக்கலான்னு பாவம் ஸ்னேகாவுடைய லைஃப் கேள்விக்குறியா ஆகுது. அதனால நாமளே ஸ்னேகாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயமா போயிட்டு நம்ம ஸ்னேகா கிட்டயும் பேசலாம் அப்படின்ட்டு ஸ்னேகா கிட்ட போறாங்க. உடனே ஸ்னேகா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்றாங்க. சிவா மறுபடியும் நீ என்னை தேடி வந்திருக்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இல்ல நான் உன்னை காதலிச்சேன், ஒரு கட்டத்துல நீ நானும் பிரிஞ்சிட்டோம், இனி நம்ம லைஃப்ல என்னைக்கும் ஒன்றும் சேர முடியாது, அதனால நான் உனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன்றாங்க. சிவா நீ என்ன நினைச்சிட்டு உன் மனசுல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து என்னைக்குமே ஒண்ணு சேர முடியாதுன்னு ஆயிடுச்சு, அதனால கண்டிப்பா பிரிய வேண்டிய நேரமும் வரும். பிரிஞ்சுட்டு நீ தயவு செஞ்சு நான் பாக்குற ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன அது சிவா குற்ற உணர்ச்சியா இருக்கா, என்னடா காதலிச்சுட்டோம் இவ இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணா பண்ண, நான் கண்டிப்பா உன்னை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ எனக்கு திரும்ப வருவன்றாங்க. ஸ்னேகா அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அது இன்னையோட அழிச்சிரு, ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடக்க போறதில்ல, இனி என்னோட மனைவி வந்து அது சிந்து மட்டும்தான், நீ ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறன்றாங்க. நீ தான் சிவா அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, புரிஞ்சுக்காம மேலும் மேலும் நீ என்னை கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டு இருக்க சிவான்றாங்க. என் பக்கம் இருந்து ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் யோசிக்கிறியா? ஆனா நீ எதையும் யோசிக்காம உன் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கல்ல சிவா அப்படின்றாங்க. இங்க பாரு, உனக்கு ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப ஸ்னேகாவுடைய அப்பா சிவா நீ என்னப்பா பேசிட்டு இருக்க, உன்னை உசுருக்கு உசுரா காதலிச்சுட்டு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனா எப்படி அவ கல்யாணம் பண்ணிட்டு போவா? அவ பக்கம் இருந்து யோசிச்சுப்பாரு, அதெல்லாம் யோசிக்காம நீ இப்படி பேசக்கூடாது அங்கிள், இல்ல அது வந்துன்றாங்க, போதும் நிப்பாட்டுப்பா, நீ இப்படி பேசுறதே ரொம்பவே தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லியும் அந்த இடத்துல கோவப்படுறாங்க. என்னைக்குமே நான் ஸ்னேகாக்கு நீ கிடைக்க மாட்டேன், ஸ்னேகாவுக்கு நான் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு சிவா அங்கிருந்து போறாங்க. அப்ப என்ன டாடி இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. இனிமேல் சிவா எனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா இருந்துட்டு ஸ்னேகா கவலைப்படாத, சிவா உனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்றான்ல, அங்க நான் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கேன். என்ன டாடி அது? நான் கண்டிப்பா வச்சிருக்கேன், அது கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாத, கல்யாணம் நடக்கும், ஆனா லாஸ்ட் மினிட்ல சிவா தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான். அது எப்படி டாடி எனக்கு ஒன்றும் புரியல. நடக்கும், நீ வெயிட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேன்றாங்க. ஏதோ அப்பா பெரிய பிளான் வச்சிருக்காரு, கண்டிப்பா இந்த முறை நம்மளுடைய பிளான் சக்சஸ் ஆகியே தீரணும் அப்படின்ட்டு ஸ்னேகா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவாவும் சிந்துவும் ரெண்டு பேரும் சினிமா பார்க்கறதுக்காக போறாங்க. ரெண்டு பேரும் ஒரே சேர்ல உட்காந்துட்டு ரொம்ப கியூட்டான ஒரு மூவியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிந்து என்னாச்சு? டாக்டர் எனக்கு சந்தோஷத்துல நான் அழுதுட்டு இருக்கேன். என்ன சொல்றேன்? ஏன்னா இப்படி எல்லாம் என்னோட லைஃப்ல நடக்குமா அப்படின்னு நான் நினைச்ச ஒரு தருணம். ஆனா இன்னைக்கு இது எல்லாமே நடக்குது. நான் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டு வருதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்கு. நம்ம லைஃப்ல என்னைக்குமே இது நடக்காது. ஏன்னா இப்படி ஒரு பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எப்படி டாக்டர் நம்மளுடைய ஆசைக்கெல்லாம் கட்டுப்படுவாரு அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இன்னைக்கு நீ என்னுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுறேன்னு நினைக்கும் போது மனசுக்கு நிறைவா இருக்குன்றாங்க. சிந்து, நான் சின்ன வயசுல ஃப்ரெண்டை தான் பார்த்தேன், இப்பயும் உனக்கு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன். ஃப்ரெண்டாக நான் சின்ன வயசுல உனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருப்பேன், இப்பவும் ஒரு ஃப்ரெண்டாக தான் உனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன். அதாவது ஃப்ரெண்டு ஆசைப்படுறத செய்கிறது தானே இன்னொரு ஃப்ரெண்டுக்கே ஒரு அழகு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ இன்னும் என்ன ஃப்ரெண்டாக பார்க்குறல டாக்டர், கூடிய சீக்கிரத்தில் வந்து நீ என்னை தான் மனைவியை ஏற்றுக்க தான் போகிற, உன் வாயாலே சிந்து என்னுடைய பொண்டாட்டி அப்படின்ட்டு சொல்ல வைப்பேன் அப்படின்றாங்க. ஆனாலே சிந்து, நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா? அதாவது பெரியம்மா வீட்டில் எல்லாரும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு இல்லைன்றாங்க. ஆனால் ஒரு நாள் வந்து பெரியம்மாக்கு அந்த விஷயம் தெரிய வந்தா பெரியம்மா என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன டாக்டர் இப்படி பேசிட்டு இருக்க? பின்ன நான் வேற என்ன சொல்லுவேன்? அதாவது நானும் சொல்ல போறதில்ல, யாரும் சொல்ல போறது இல்லை. ஆனா தெரிய வேண்டிய நேரம் வரும்போது பெரியம்மா என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல சிந்து, அதுக்கு நீ தயாரா இருந்துக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு சிந்து இருந்துட்டு, டாக்டர் இப்ப இருக்கிற ஒரு தருணத்தை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன நடக்கும்? ஏன் அத்தை என்னை வீட்டை விட்டு கூட துரத்தலாம், என்ன வேணும்னாலும் நடக்கலாம். ஆனா அதை பத்தி இப்ப நான் யோசிக்கிறதா இல்லை. ஏன்னா இப்ப சந்தோஷமான ஒரு இதுல போயிட்டு இருக்கோம். நம்ம தேவையில்லாதாலே யோசிச்சு நம்ம இப்ப மனசை போட்டு குழப்பிக்கணும்னா அது ரொம்பவே தப்பாயிடும். அதனால என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்னு ஒரு இதுல இருக்கணும். அப்படி நானே சிந்து உங்ககிட்ட இருந்து தான் நிறைய விஷயத்த கத்துக்கணும் அப்படின்றத சொல்லி சமைக்கோட சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலான்ட்டு சினிமா தேட்டர்ல ரொம்பவே சூப்பரா வந்து மூவியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு திரும்பவும் வராங்க. என்ன சிந்து, எல்லாம் நல்லபடியாக பார்த்து முடிச்சிங்களா? நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நான் டாக்டர் கூட வந்து படம் பார்த்து முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவங்களுடைய சந்தோஷமான விஷயத்தெல்லாம் அவங்களுடைய அத்தை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்க பார்க்க மகா இசக்கிக்கு கோவம் வருதாக்கா, என்னக்கா நடக்குதுங்க? உன் புள்ள இப்படி மாறுவான்னு நான் நினைக்கலக்கா. அவளை கூட்டிட்டு சினிமாக்கு போறது என்ன, அவன் கூத்தடிக்கிறது என்ன, இதெல்லாம் என்னக்கா காரியம் அப்படின்றாங்க. டே டே எத்தனை நாளைக்கு ஆடுறா அந்த சிந்துன்னு பார்க்கலாம்டா. அவ ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மாட்டாதிய போயிடுவா, கண்டிப்பா மாட்டதாண்டா போறா, அன்னைக்கு இருக்குடா அவளுக்குன்றாங்க. தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாளே அன்னபூரணி, அவளே வந்து ஒரு நாள் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு அந்த சிந்துவை தள்ளதான் போறா, அதனால் கண்டிப்பா நடக்கதான் போகுதுன்றாங்க. டேய் அவ இப்ப எத்தனை நாளைக்கு அவ சந்தோஷமா இருக்காளோ தாராளமா இருந்துட்டு போட்டோம். ஆனா கடைசி வரைக்கும் அவ சந்தோஷமா இருப்பாளான்னு கேட்டா கடைசி வரைக்கும் அவ சந்தோஷமா இருக்க மாட்டாளா. ஏன் நாளைக்கே கூட அன்னபூரணிக்கு அவ பண்ண ஃப்ராடு வேலை தெரியலாம், ஏன் இல்ல இன்னைக்கே கூட தெரியல, என்னைக்காச்சும் ஒரு நாள் தெரிய வரும்போது அன்னபூரணி அவளை வீட்டை விட்டு துரத்துவான். அந்த ஒரு நாளுக்காக தான்டா நான் காத்துட்டு இருக்கேன் இசக்கி. அதனால ஒரு கொஞ்சம் நம்ம பொறுமையா இருக்கணும்டா, பொறுமையா இருந்தாதான் நம்ம காத்திருக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குன்றாங்க. சூப்பர்.
அக்கா சீக்கிரமா அந்த ஒரு விஷயம் நடந்தா அப்புறம் நம்ம நினைச்ச விஷயம் எல்லாம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும் இசக்கி அப்படின்னு மகன் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. டாக்டர் இந்த அளவுக்கு என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுறாங்க, என் மனசுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா வந்து நானே வீட்டுல எல்லாருக்கிட்டையும் உண்மை சொல்லிட்டு போயிடலாமா? ஏன்னா டாக்டருடைய மனசுல எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கும். ஆளாளுக்கு வந்து பொண்ணு கடத்திட்டு போயிட்டு கோவில திருட்டுத்தனமா தாலி கட்டேன்னு கேவலமா பேசினாங்க. அவங்க பெரியம்மாவே நம்பாத போனதெல்லாம் டாக்டருடைய மனசுக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம வீட்லயே உண்மையை சொல்லிடலாமே, அத்திக்கிட்ட உண்மையை சொல்லிட்டு நாம ஏன் வந்து டாக்டரோட லைஃப்பை விட்டு போகக்கூடாதுன்ட்டு ஒரு டக்குன்னு இந்த ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. அதாவது நம்மளோட சின்ன சின்ன ஆசைகளுமே நம்ம டாக்டர் வந்து நிறைவேற்றுறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்கு ஒரு பெரிய பாரமா இருக்கும். அவரோட லைஃபவே நம்ம புரட்டி போடுற ஒரு விஷயத்த தான் பண்ணியிருக்கோம். அதனால அன்னபூரணி அத்தைக்கிட்ட நாமளே உண்மைகளை சொல்லிட்டு டாக்டரோட லைஃபை விட்டு போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இனி எந்த காரணத்தை கொண்டும் நாம வந்து அவங்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் சிந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கே வந்து நம்ம அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அன்னபூரணி அத்தை என்ன முடிவு எடுத்தாலும் சரி, என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புனாலுமே சரி, டாக்டர் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இப்படி ஒண்ணு நடந்துடுச்சேன்னு நினைச்சு அவங்க கவலைப்படக்கூடாது. அதனால நான் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு சிந்து ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. டாக்டர் கூட இவ்வளோ நாள் நான் சந்தோஷமா இருந்தேன், இதுவே எனக்கு போதும், சாகிற வரைக்கும் எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நினைச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் ஒரு பெரிய விஷயத்த சொல்லிட்டு டாக்டர் உன்னை விட்டு நிரந்தரமா போக போறேன், இனி உன்னோட லைஃப்ல சிந்துன்ற ஒருத்தி கிடையவே கிடையாது அப்படின்ட்டுலாம் சிந்து நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்க சிவா வந்து ஸ்னேகாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸ்னேகா இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காங்க பாரு, நல்லா ஜாப்ல இருக்காங்க
அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகாவுடைய அப்பாவும் ஒரு கட்டத்துல சரி சிவா நீ தான் கிடைக்கலன்னு ஆயிடுச்சு, சரி இந்த பையன் ஓகே தான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. நல்ல நாளை குறிச்சிட்டு இந்த நாள்ல கல்யாணம் வச்சுக்கலாம், நிச்சயதார்த்தமும் மண்டபத்திலே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிடுறாங்க. சரி ஓகே, எப்படியோ ஸ்னேகா நீ ஒத்துக்க மாட்டேன்னு நினைச்சு எப்படியோ ஒத்துக்கிட்ட சந்தோஷம், கவலைப்படாத, இந்த பையன் கடைசி வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பான், நீ எதையே நினைக்க வேண்டாம் அப்படின்னு ஆறுதலை சொல்லிட்டு போறாங்க. டேட் என்ன டேட் பிளான் வச்சுட்டு இருக்கீங்க, சிவா வேற மாப்பிள்ளை பாக்குறான், இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு காண்டா இருக்கு அப்படின்றாங்க. கல்யாணத்துல தான் ஒரு ட்விஸ்டே வச்சிருக்குன்னு நான் சொல்றேன்ல, அப்புறம் என்ன மான்றாங்க. கல்யாணத்துக்கான வேலைகள் நடக்கட்டும், அதுக்கப்புறம் அப்பா பண்ண வேலையை நினைச்சு நீயே பயங்கர சந்தோஷப்படுவேன்றாங்க. அப்படியே டாடி? ஆமா, அப்படின்னா சந்தோஷம் தானே, எந்த காரணத்தை கொண்டும் சிவாவை தவிர என் கழுத்துல வேற யாரும் தாலி கட்டவே கூடாது, கண்டிப்பா அது நடக்காது, சிவா தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான் அப்படின்னா சந்தோஷம் டாடி அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்னேகாவுடைய கல்யாணத்துக்கான எல்லா வேலைகளுமே ரொம்பவே தடபுடலாக போய்கிட்டு இருக்கு. அப்புறமா வந்து இன்விடேஷன் அடிக்கிறது இது மாதிரி எல்லாம் நடக்கும். சிந்து சிவா கிட்ட டாக்டரு ஸ்னேகாவுக்கு கல்யாணம் ஆகுதான்றது என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. ஏன் சிந்து? இல்லை உன்னை காதலிக்கிறேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு குறிக்கோளோடு இருந்தவங்க இன்னைக்கு இப்படி மாறி இருக்காங்க.
ஒரு நாள் அது வந்து அவளுக்கு தெரிஞ்சிருக்கா, அதாவது என்னைக்கும் இது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. இந்த பையனும் ரொம்ப நல்ல பையன் தான், கண்டிப்பா ஸ்னேகாவை நல்லா பார்த்துப்பான், எப்படியோ நீ கடைசி வரைக்கும் எனக்கானவன் நீ அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு மனசுல நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஸ்னேகாவோட மேரேஜ்க்கு நிறையவே ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் சொல்லிட்டு எல்லாருமே மண்டபத்துக்கு வராங்க. சிந்துவோடைய ஃபேமிலி, சிவாவுடைய ஃபேமிலிட்டு எல்லாருமே வந்து அந்த மேரேஜ்க்கு போறாங்க. சிந்து வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் நடக்க போதாமே ஸ்னேகா, சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலா போய் சிந்து சொல்லிட்டு இருக்கவும், ஸ்னேகா கல்யாணம் நடக்க போகுதாண்டி, ஆனா சிவா பார்த்த பையன் கூட இல்லை, ஆனா சிவா தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்ட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் தான் வந்து என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னா, ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ்ல வந்து ஒரு போதை மாத்திரை மாதிரி வந்து கலந்துடுறாங்க. அதை கலந்து நம்மளுடைய சிவாவுக்கு குடிக்க வச்சிடுறாங்க. சிவாவுமே வந்து அது கூல்ட்ரிங்க்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிடுறாங்க. குடிச்ச கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா சிவா வந்து ட்ரிங்க் பண்ண மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமா ஸ்னேகா கிட்ட தான் அப்பா ஒரு பிளான் சொல்றாங்க, இந்த மாதிரி பண்ணு, அப்புறம் சிவா எனக்கு எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு ட்ராமா நீ ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்து என்ன பண்றது மேற்கொண்டு நான் பாத்துக்கிறேன்றாங்க. டேடி இந்த பிளான் ரொம்ப சூப்பரா இருக்கே, அப்பாவோட பிளான் போய் சூப்பரா இல்லாத இருக்குமா, இனி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, சிவா வந்து எனக்கு எடுத்துட்டான், சிவா என்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிட்டான்னு ஒரு பொய்யை சொல்லி அந்த மண்டபத்துல பெரிய ஆர்குமெண்டா பண்ணி சிவாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பிளானை தான் வந்து ஸ்னேகாவுடைய அப்பா பண்ணியிருக்காங்க. இந்த பிளான் எல்லாம் தெரிஞ்சுட்டு எப்படி வந்து சிவாவை அந்த பிரச்சனையில இருந்து சிந்து காப்பாத்த போறாங்க அப்படின்ட்டு அடுத்த வீடியோல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.